ஓடி வாங்க ஓடி வாங்க ஓடி வாங்க.
சிவா, நீங்க முதல்ல பின்னாடி வாங்க சிவா.
பட்டாசு எப்படி வெடிக்குதுன்னு பார்க்கலாம்.
ஒரு பிரு புட்டு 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 பிரு பிரு பிருன்னு வரும்.
ஆ முதல்ல பத்து வைக்கதான்னு பார்க்கணும்.
பத்து தான் பார்க்கணும். பத்தாது. Welcome to Kadaikutty Vlogs.
இங்கே பாரு இங்கே பாரு இங்கே பாரு இங்கே பாரு இங்கே பாரு இங்கே பாரு கீழே பாரு. அதாவது இந்த பட்டாசு எல்லாமே வெடிக்கிறது எல்லாமே ஒரு இன்ட்ரெஸ்ட்டாக வந்து ஒரு ஒரு ஹாப்பினஸுக்காக வெடிக்கிறோன்னு வச்சுக்கோங்களேன். அதில் அந்த பொல்யூஷன் அதை பற்றி நம்ம எதுவுமே அதை யோசிக்கிறது இல்லை. நம்மளை பொறுத்த வரைக்கும் அந்த தீபாவளி நம்ம ஃபுல் என்ஜாய்மெண்ட்டாக என்ஜாய் பண்ணணும் அப்படின்னு சொல்லி பார்க்குறோம். ஸோ நானும் அந்த மாதிரி தான் என்ஜாய் பண்ணேன். அதில் சொல்கிறதுக்கு ஒன்றும் குறையெல்லாம் இல்லை. பட்டாசெல்லாம் வெடிக்கிறோம், அது வந்து போக இதெல்லாம் ஒரு நாள் தானே, ஒரு வருஷத்தில் ஒரு நாள் வெடிக்கிறோம், அதில் போய் என்ன ஆக போகுதுன்னு சொல்லி எல்லாம் வெடிச்சிடறோம். அதில் ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை. தீபாவளி முடிஞ்ச அடுத்த நாள் காலையில் எந்திரிச்சு டிவி ஆன் பண்ணால் இந்த க்ளீன் பண்ணுறவங்க, அந்த துப்புரவு தொழிலாளர்கள்னு நினைக்கிறேன், பேர் எனக்கு கரெக்டாக தெரியல, க்ளீன் பண்ணுறவங்க அவங்க வந்து பார்த்திங்கன்னா காலையில் வந்து நியூஸ் ஆன் பண்ணால் எல்லாம் அவங்க தான் இருக்காங்க. என்னடான்னு பார்த்தா எல்லாம் பட்டாசு குப்பை எல்லாம் அங்கங்கே அங்கங்கே கிடக்குது. இதுக்காக நான் வந்து பட்டாசு யாரையும் வெடிக்க வேண்டாம் அப்படின்னு சொல்கிறேன்னு கேட்டிங்கன்னா அது கிடையாது. அந்த தீபாவளிக்கு நம்ம நம்மளோட ஃபேமிலியோட சந்தோஷத்துக்காக நம்ம அதை வெடிக்கிறோம், அதை நம்ம குறை சொல்லவும் முடியாது. ஆனால் அதை க்ளீன் பண்ணுறவங்களுக்கு நம்மளால் முடிஞ்ச ஒரு சில ஹெல்ப்புகள் பண்ணலாம். ஸோ ஒரு சில இடத்துல இருக்காங்க, எங்களுக்கு நீங்கள் கொடுத்தது ஆகணும், நூறுரூவா கொடு இரநூறுவா கொடுன்னு கேட்குறவங்களும் இருக்கிறாங்க. ஒரு சில இடத்துங்களில் வந்து எங்களோட வந்து நாங்கள் இதை தொழிலாக பார்க்கல, எங்களோட இதாக பார்க்குறோன்னு சொல்லி வந்து க்ளீன் பண்ணுறவங்களும் இருக்கிறாங்க. நம்ம கொடுத்து வாங்காதவங்களும் இருக்காங்க, நம்ம கொடுக்கலன்னா மிரட்டி வாங்குறவங்களும் இருக்கிறாங்க. ஸோ ஒரு சில நல்லவங்களும் இருக்காங்க. ஸோ அவங்களுக்கு நம்மளால் முடிஞ்ச ஒரு சின்ன சின்ன உதவிகள் எதுனா ஒன்று பண்ணலாம் அப்படின்னு சொல்லி என்னோடய ரிக்வஸ்ட்டாக இதை நான் இந்த வீடியோவில் வைக்கிறேன். அவ்வளோதான், வேறு ஒன்றும் சொல்கிறதுக்கு இல்லை. ஸோ நீங்கள் எதுனா கொடுத்தீங்கன்னு கேட்டிங்கன்னா நானும் கண்டிப்பாக ஹெல்ப் பண்ணேன். அது மட்டுமா அப்படின்னு சொல்லி கேட்டிங்க அப்படின்னா அது மட்டும் கிடையாது. அது இல்லாமல் வந்து சின்ன சின்ன குழந்தைங்க எல்லாமே பட்டாசு வெடிக்கும் போது ரொம்ப கேர்ஃபுல்லாக வெடிக்கணும். அது ரொம்ப சேஃப்டி இல்லாமல் வெடித்து இந்த கையில் காலில் எல்லாம் புண்ணு அந்த மாதிரி நிறைய வந்து ஆக்சிடென்ட் நியூஸ் எல்லாமே அடுத்த நாள் மார்னிங்கில் தான் நமக்கு தெரியுது. ஒரு சில இடத்துல இந்த தெருநாய்கள் இருக்கிற இடத்தெல்லாம் பட்டாசு வெடித்து அந்த தெருநாய்கள் பயந்து வந்து பக்கத்தில் இருக்கிறவங்க ஆளுங்களை வந்து கடிக்கிறது, இந்த மாதிரி சில பல நியூஸ் எல்லாமே நடக்குது. இதெல்லாம் வந்து நம்ம எப்படி நிப்பாட்ட போகிறோன்னு தெரியல. ஆனால் வந்து சேஃப்டியாக கொண்டாடலாம், அது மட்டும் நான் சொல்லிக்க விரும்புகிறேங்க.